குப்பை மேனிங்கிறது ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி. அது எல்லா வல்லமை அதுக்கு நிறைய இருக்குது. பொதுவாக விளக்கில் வந்து தெய்வத்தை வச்சு அதில் விளக்கேற்றுறது ஒரு தவறான ஒரு விஷயம். நம்ம அதோட மகிமை தெரியும். அதுலேயே அந்த கழுவுன தண்ணி ஊற்றுவாங்க, அதுலேயே எச்சி துப்பிட்டு இருப்பானுங்க. ஆனால் அந்த குப்பை மேனிக்கு இருக்கிற வசீகர சக்தி எதுக்கும் கிடையாது. இது நம்ம பர்ஸில் வைக்கிறது சரியான பர்ஸ்லாம் வச்சுட்டு அதை எங்கெங்கே வைக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். பர்ஸ்லலாம் வைக்க வேண்டாம். நீங்கள் பர்ஸில் வைக்கிறது எந்த ஒரு பொருளும் வைக்கிறது சரியான நடைமுறையே கிடையாது.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவானது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவினே சொல்லலாம். அதாவது மணி is ultimate அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் மணி மட்டும்தான் முக்கியம்னு சொல்ல வரல. இன்றைய காலகட்டத்தில் நம்மளோட செலவுகள் மற்றும் நம்ம வாழணும், அதுவும் ஒரு டீசெண்டான லைஃப் வாழணும்னா கூட அதுக்கு ஒரு ஆம்பிள் அமௌண்ட் ஆஃப் மணி தேவைப்படுது. சில பேர் சொல்லுவாங்க நான் எவ்வளோ சம்பாரிச்சாலும் நான் கடன் கட்டியே வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் ஒரு சில பேர் சொல்லுவாங்க நான் கஷ்டப்படுறேன் ஆனால் எனக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கலன்னு. சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். ஸோ பணம் சேர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் மாந்திரீக ரீதியாக பண்ணலாம்ன்றதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக பிரபல மாந்திரீகர் வராகி சித்தர் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராய் அணி ஆசைப்படுத மாட்டோம். Aanmiga Ula அன்பர்களுக்கும் வராய் அணி ஆசைப்படுத மாட்டோம். வணக்கம்.
நான் சொன்ன மாதிரி மணி is ultimate, நம்ம தலை சொன்ன மாதிரி மணி வந்து இப்போ வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ஆனால் அதுக்கு தகுந்த வருமானம் இருக்காது. சில பேர் சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து இஎம்ஐ கட்டியே போயிடும். ஸோ எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த காசுன்ற ஒரு பிரச்சனை வந்து கொடி கட்டி பறந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். பணம் சேர்றதுக்கு எளிமையான பலிகா பரிகாரம் ஏதாவது இருக்கா?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மணி is ultimate அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ பலருக்கு வந்து தன்னோட மனம்தான் தைரியம். இப்போ பல பேர் அதை இழந்துட்டாங்க. இப்போ என்னென்னா பணம் தர தைரியத்தை எதுவும் தரதில்லை. இப்போ உலகம் அப்படி போயிடுச்சு. ஆனால் அதுவும் நம்ம ஏற்றுக்கக்கூட விஷயந்தான். பணம் தர தைரியத்தை இந்த உலகத்தில் எதுவும் தரதில்லை. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாங்கிற ஒரு நிலைமை அப்படி போயிட்டுருக்கு. இப்போது பணம் வந்து ப பணம் வர்றதுக்காக நம்ம ஒரு பரிகாரமோ இல்லை அதுக்கு உண்டான வேண்டுதல் வச்சாக்கா இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குது, பணம் கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சால் பணம் வந்துருமா அப்படின்ட்டு. ஒரு பொதுவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அதாவது பணத்துக்காக எந்த ஒரு கடவுளும் வந்து வாக்குறுதியோ இல்லை அதுக்காக எந்த ஒரு விஷயமோ செய்கிறது கிடையாது. நம்ம பணத்துக்கு தேவை முதல்ல என்ன, நம்ம செய்கிற தொழில் இல்லை நம்ம பண்ணுற வேலை, நம்ம செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் நமக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க. நமக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாங்க. அதை பயன்படுத்தி நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாமா ஒழிய பணங்கிற ஒரு விஷயத்துக்கு எந்த கடவுள் இப்போ ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு கடன், எனக்கு கடன்லேருந்து வாழ்க்கையில் மீளவே முடியல, கடன் கடன்னாக்கா அதுக்கு என்ன கடவுள் உடனே பணத்தை அச்சடிச்சு கொடுத்துக்க போகிறார். தான் செய்கிற வேலையில் தொழிலில் என்ன ஒரு கடையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, பெரிய ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வியாபாரம் அதிகமாக இருக்கும், இல்லை பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அந்த அதுக்கான வழிவகையில் க கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. அதை பயன்படுத்தி நம்ம மேலே வரக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எனக்கு இப்போ நானும் இப்போ என்கிட்ட பலர் கேட்க வைக்கிற கேள்வின்னா, இந்த பணம் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், பணம் வர்றதுக்கான ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், இல்லை ஏதாவது மூலிகை இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரியே பலரும் போகிற இடத்துல கேட்குறாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகள் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுப்பாங்களோ அதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது இதை பயன்படுத்தினாலும் மற்ற விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, நல்லா ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மாந்திரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த மோகினி வசியம், மோகினிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அதாவது வந்து அது எல்லாமே வசீகரத்துக்கு உண்டான அந்த தெய்வம். எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி அது தன்பால் ஈர்க்கிறதுக்கு உண்டான சக்தி என்ன மோகினிக்கு உண்டு. அப்போ அந்த மோகினியை வசியம் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான ஒரு மூலிகை தேவைப்படும். அது நம்ம அது என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தாக்கா குப்பை மேனி. இந்த குப்பை மீன் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம வீட்டை சுற்றிலாம் நிறைய இருக்கும். நம்ம அதோட மகிமை தெரியும். அதுலேயே அந்த கழுவுன தண்ணி ஊற்றுவாங்க, அதுலேயே எச்சி துப்பிட்டு இருப்பானுங்க. ஆனால் அந்த குப்பை மேனிக்கு இருக்கிற வசீகர சக்தி எதுக்கும் கிடையாது. ஆனால் அது தெரியாமல் இன்னைக்கு பல பேர் இருக்காங்க. நம்ம வீட்டை சுற்றி நம்ம காலில் அதில் தான் மீச்சிட்டு போயிட்டு இருப்போம். ஆனால் அந்த குப்பை மேனிக்குங்கிறது அதீத சக்தி இருக்குது. அதாவது ஒரு தெய்வத்தை வசீகரம் பண்ணுறதுக்கே அதைத்தான் நாங்கள் முதல்ல எடுத்து அதை ஆவாகனம் பண்ணி அதை மூலியமாக தான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் உரு கொடுத்தாக்கா அந்த சம்மந்தப்பட்ட தெய்வத்தை நம்ம வரவழைக்க முடியும், நம்ம சித்தி பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி சக்தி உள்ள ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தாக்கா நம்ம நம்ம சொன்ன இப்போ குப்பை மீனி. இப்போ இதை என்ன பண்ணலாம், இந்த குப்பை மீனியை நம்ம எப்படி இருக்கலாம்னா, நம்ம ஆள் நடமாட்டம் பண்ணால் அதை ஒதுக்குப்புறம் ஏரியாவில் அங்கே இருக்கிறல முதல் நாள் போய் அந்த எனக்கு நீங்கள் உங்களோட நாட்கள் பார்த்துக்குங்க. முடிஞ்சால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கிற சிறப்பு, அதாவது அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எடுங்க, இல்லைன்னா சூரியன் உதயம் டயத்தில் எடுங்க. நீங்கள் எடுக்கிற ஓரை வந்து சரியான ஓரையாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆறு மணிக்கு எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு சரியாக இருக்கும். ஆறு மணிக்கு எடுத்து அதனால் தண்ணி முத நாளே வேணால் அந்த இடத்துல குப்பை மீன் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த இடத்துக்கு, அதாவது காப்பு கட்டி தான் பொதுவாக எடுக்கணும். இப்போ தனிப்பட்ட ஒரு மனிதர் பண்ணும்போது அதுக்கான இது இருக்காது. நீங்கள் அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கனாக்கா விநாயகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைங்க. அப்போ நான் இந்த மாதிரி நான் ஒரு மாந்திரிகன் கிடையாது, நல்ல ஒரு ஆன்மீகம் கிடையாது, நான் என்னோட தேவைக்காக என்னோட வா வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக இந்த மூலிகை எடுக்கிறேன். எனக்கு அந்த மூலிகையோட உயிர் அதில் நிற்கிறதுக்கு, ஏன்னா அனைத்துக்கும் முதல்வனாக வந்தான், நீ நீ அந்த உயிர் அதில் நிற்கிறதுக்கு நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர்கிட்ட ஒரு சின்னதாக வேண்டுதலை வச்சுட்டு ஒரு தேங்காய் கூட உடச்சிட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு எலுமிச்சங்காய் வந்து அங்கே பலி கொடுத்து வெத்தலை பாக்கு வச்சு, ஏன்னா சம்பிரதாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அந்த மூலிகைக்கு உண்டான படையல் போட்டுட்டு ஒரு எலுமிச்சங்காய் அங்கே பலி கொடுத்துட்டு அந்த இதை, அதாவது இரும்பு வச்சு அந்த மூலிகை எடுக்கக்கூடாது. நம்ம தண்ணி ஊற வச்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் கையில் அந்த வேர் அறுக்காமல், ஆணி வேர் அறுக்காமல் அந்த மூலிகையை எடுத்துட்டு அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு சிவப்பு வஸ்திரம், நான் நீங்கள் அதாவது உங்களோட பூஜை அறையில் அதுக்குன்னு ஒரு சிவப்பு வஸ்திரம் வச்சு அது கூட என்ன பண்ணுறீங்கனாக்கா கசகசா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கசகசாவை வந்து அந்த மேலே வச்சு இந்த நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்த அந்த குப்பைமேனி செடியை அந்த மேலே செடி இதை நீங்கள் ஒடிச்சு எடுத்துடலாம். அதை வந்து எடுத்துகிட்டு இந்த வேரை மட்டும், வேர் தான் இங்கே மெயினான வேலை செய்யும். அந்த வேரை அங்கே வச்சு தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி, இப்போ வராகியோ இல்லை மற்ற தெய்வங்களோ எந்த தெய்வத்துக்கு நீங்கள் விளக்கேற்றுற மாதிரி விளக்கேற்றி இந்த நீங்கள் நான் இப்போ நான் சொன்ன அந்த குப்பைமேனி வேரை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, இதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதீதமாக இருக்கும். இந்த இந்த மூலிகைக்கு தினமும் தூபதீபம் காட்டி வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள், எப்போவுமே எந்த ஒரு காரியமும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள்லேருந்து பதினொரு நாளையே ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். படிப்படியாக உங்களோட பண தேவைகள் குறைய ஆரம்பிக்கும். அது பண தேவைகள் பூர்த்தியாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பண தேவைகளும் பிரச்சனைக்கு இது தீர்வு கிடைக்கும். மழை போல் இருந்த ஒரு விஷயம் மடுகு போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
பனி போல போயிடும்.
இது வந்து மாந்திரிகள் ஒரு சில இதில் இருக்கிறவங்க இந்த காரியத்தை பண்ணுறாங்க. இது சூட்சமமான ஒரு விஷயம். இதை வந்து பிரச்சனை ரொம்ப இது ஜாஸ்தி இருக்குது, பணத்தால் பிரச்சனை இருக்குங்கிறவங்க முறையாக விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு விநாயகருக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு இதை வந்து க எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இதை பண்ணுங்கள். தினமும் அதுக்கு தூபதீபம் காட்டி வழிபட்டு நீங்கள் உங்களோட வேலையை செய்ய ஆரம்பிங்க. எல்லாம் சிறப்பாக இருக்கும். உங்களோட பண தேவைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்களோட பிரச்சனையும் நீங்கி நிம்மதியான குடும்பத்தில் சுபிஷம் உண்டாகும்.
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனி இலை நீங்க சொல்றீங்க இல்லையா, அதை வந்து பர்ஸ்ல வைக்கலாமா?
இல்லை, அது நம்ம பர்ஸில் வைக்கிறது சரியான, பர்ஸெலாம் வச்சுட்டு அதை எங்கெங்கே வைக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். பர்ஸில் எல்லாம் வைக்க வேண்டாம். நீங்கள் பர்ஸில் வைக்கிறது எந்த ஒரு பொருளும் வைக்கிறது சரியான நடைமுறையே கிடையாது. நீங்கள் ஒன்று ம்
ஆக்சுவலா மாந்திரீக ரீதியா வந்து எங்க காசு வைக்கிறோமோ அங்க வந்து பச்சை கற்பூரமோ இல்லை ஏலக்காவோ வச்சீங்கன்னா வந்து கண்டிப்பா பணம் சேரும்ன்றாங்களே.
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் பச்சை கருப்பத்துக்கும் ஒரு வசீகர சக்தி. இப்போ அதை தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது குப்பை மேனிங்கிறது ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி. அது எல்லா வல்லமை அதுக்கு நிறைய இருக்குது. மாந்திரத்தில் வசிய இப்போ மைய அரைக்கன்னாவே அதை குப்பை மீனை வேற போட்டு அரைப்போம். அதான் சூஜம் நிறைய விஷயங்கள் நான் சொல்ல அதை மேலே மேற்கொண்டிட்டு அப்படியே நான் போகிறேன். இப்போ பச்சை கற்பூரம் ஏலக்காயை வந்து நீங்கள் பர்ஸில் ஓகே பர்ஸில் வைக்கலாம், நல்லது தான். ஆனால் இப்போ நான் மற்றவங்க சொல்கிறத நான் குறை சொல்கிற மாதிரி ஆயிரும். நீங்கள் பர்ஸை அவன் எப்படி தான் யூஸ் பண்ணணும், இல்லை எப்படி தான் நம்ம வச்சுக்கணுங்கிற வர மாதிரியே தெரியும். அப்போ தான் பல்ல குத்திருப்பான், அந்த ப அதே பர்ஸுக்குள்ளே விட்டு தான் கை எடுப்பான். அப்போ தான் நான்வெஜ் சாப்பிட்ருப்பான், அதே பர்ஸில் விட்டு தான் இது எடுப்பான். நம்ம ஒரு கடவுளுக்கோ இல்லை நம்ம சார்ந்து இருக்க ஒரு மூலிகை, எப்போவுமே மூலிகைக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கு ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. அப்போ அதை நம்ம எப்படி நம்ம பார்த்துக்கணும், அதுக்குண்டான எந்த ஒரு விஷயத்துக்குமே இப்போ நம்மளை ஒருத்தங்க நம்ம எப்படி மதிக்க, நம்ம வரவங்களை நம்ம எப்படி மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அவங்க நமக்கான இது கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு மூலிகையை அதுக்குண்டான மரியாதை கொடுத்து அதுக்குண்டான பிரார்த்தனையை வைக்கும் போது உங்களுக்கான சிறப்பான எதிர்காலம் இருக்கும். நீங்கள் பர்ஸில் வைக்கிறதெல்லாம் ஓகே தான், அந்த நம்ம அதை எந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் எப்படி இது பண்ணும். இன்றைக்கி பல பேர் வந்து என்னென்ன தவறு பண்ணுறோங்கிறது தெரியுது. இப்போ தண்ணி அடிக்கிற இடத்துல போய் அதை வச்சுட்டு அதே இதில் தான் வச்சுட்டு இப்போ ஒரு கையில் சிக்கனை சாப்பிட்டு ஒரு கையில் அந்த பர்ஸில் விட்டு காசு எடுத்து கொடுத்தா இந்த பச்சை கற்பூரம் வச்சானே ஏலக்காய் வச்சானே அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் சாப்பிட்டுட்டு அவன் தண்ணி அடிச்சுட்டு அந்த ஏலக்காய் எடுத்து தான் வாயில் போட்டு மென்று போவான். அப்போ அடுத்த நாள் ஒரு ஏலக்காய் போடுவான். அது அது ஒரு சரியான இதாக இருக்கிறது. பர்ஸில் வைக்கிறங்கிறது ஒரு சரியான இல்லை. அதுக்குண்டான மரியாதை கொடுங்க. அதுக்குண்டான இப்போ நம்ம பர்ஸில் ஒரு சிலரே வச்சுருக்காங்கன்னா அவன் பர்ஸை வந்து அது ஒரு தெய்வமாக பார்ப்பான். அந்த அளவுக்கு நம்ம வச்சு அவன் அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை செஞ்சால் அதுக்குண்டான பிரதிபலன் கிடைக்கும். நம்ம அதை எப்படி வச்சுக்கிறோம். இப்போ ஒரு காரியத்தை சொன்னாங்க எனக்கு நடக்கலை எனக்குன்னா அதுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இவன் ஆயிரத்தெட்டு வேண்டாத வேலையை செஞ்சுருப்பான். அப்போ எப்படி நடக்கும்? அதுதான் ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பர்ஸ் வச்சுருப்பான், அதில் பார்த்தீங்கன்னா வேர்வை துளி அவ்வளோ ஊற்றிட்டு இருந்திருக்கும். அப்போ நம்ம எப்படி இருக்கும்? இது சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நம்மக்கிட்ட இருக்க ஒரு மூலிகைக்கும் நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்களோ அதை எந்த மாதிரி நம்ம மதிப்பு கொடுக்குறோம், அதுக்கு உண்டான என்ன ஒரு நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கான பலனு கிடைக்கும்.
இப்போ கடைசியா ஒரு கேள்வி சார். அதாவது இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சில பேர் வந்து வேலையில இருக்கும் போதோ இல்ல இத மாதிரி காசு சேர்றதுக்கோ வந்து பச்சை கற்பூரத்தை வந்து பொடி மாதிரி கையில இது பண்ணி போட்டுக்கிறாங்களே, அதுக்கும் வந்து வசீகர சக்தி இருக்கா?
இல்லை, பொதுவாக அந்த பச்சை கற்பூரத்துக்கும் இந்த ஏலக்காய்க்கும் வசீகர சக்தி இருக்குது. இல்லை, அதை நம்ம பண்ணலாம். பொதுவாகவே அது பண்ணுறதுல இருக்குது. அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் சொல்கிறதுனால அதை பண்ண ஒன்றும் இல்லை. அதை இப்போ ஏலக்காய் ஏலக்காய் இந்த விதை இருக்கு இல்லையா, அதையும் பச்சை கற்பூரத்தையும் அதை இடித்து அந்த ஒரு ஆயில் மாதிரி இருக்கும். அந்த இதை நம்ம கையில் பூசிக்கிறது கூட ஒரு வசீகரத்தன்மை கொடுக்கும்.
ம்
இப்போ ஒரு இடத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், இப்போ ஒரு இன்டர்வியூக்கே போகிறோம் அப்படின்னாக்கா வெறும் அந்த ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காயோட விதையை நம்ம சாப்பிட்டு போகலாம். அது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். இது இப்போ அதே போல் அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அது ஒரு சில பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதுதான் அதுக்கான ஒரு முதல் இது.
ம்
இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு வெற்றி கிடைக்கணும், இல்லை ஒரு வசீகரத்தன்மை உண்டாகணும்னா இது என்னென்னா இது மட்டும் அதை இங்கே வேலை செஞ்சிடாது. நம்ம ஒரு பத்து பர்சன்டேஜ் செய்கிற வேலையை அது ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆக்கி கொடுக்கும். இதுதான் விஷயம்.
ம் இந்த குபேர விளக்கு ஏத்துவாங்க இல்லையா?
ஆ
சோ குபேர விளக்கு ஏத்துறது கூட வந்து வீட்டுல நிறைய பணம் சேரும்ன்றாங்களே.
ம் இப்போ அது நான் அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போது உங்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் முன்னாடி ஒரு ஒரு அக்னியை வச்சு நான் ஏற்றுனாக்கோ இல்லை ஒரு விளக்கை ஏற்றி உங்கள் மூஞ்சிக்கிட்ட நான் காட்டியிருந்தாக்கோ எவ்வளோ நேரம் நீங்கள் தாக்கு பிடிச்சிருப்பீங்க? உங்களுக்கு அது அனீசியாக இருக்குமா இல்லையா? அந்த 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 வெப்பம் தாக்குனாக்கா எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா.
இப்போது அதே மாதிரி ஒரு தெய்வத்தை போட்டு நீங்கள் தெய்வத்துக்கிட்ட அதுக்கு பக்கத்தில் அந்த அது விளக்கிலே வச்சு தீயை வச்சு வச்சு அப்போ அப்போது ஒரு தெய்வங்கிறது சாந்தமாக இருந்தால் தான் அது சாந்த ரூபமாக வேலை செய்யும். நீங்கள் தெய்வத்தை போட்டு அங்கே விளக்கேற்றினீங்கன்னா அது என்ன பண்ணும்? அதுக்கு உண்டான வேலையை பார்க்கும். நம்ம எந்த தெய்வத்தை நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ, பொதுவாக விளக்கில் வந்து தெய்வத்தை வச்சு அதில் விளக்கேற்றுறது ஒரு தவறான ஒரு விஷயம். அதுக்குன்னு தனியாக நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ குபேரன்னா குபேர படத்தை வாங்கி வைங்க, இல்லை குபேர ஒரு சிலையை வெண்கலத்துலையோ இல்லை காப்பர்லையும் நீங்கள் வாங்கி வச்சு அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அதிலே இருக்குன்னு சொல்லி இந்த டூ இன் பர்பஸாக நீங்கள் மாடலிங் உலகங்கிறதுனால இப்படியெல்லாம் பண்ணிட்டுங்க. இதெல்லாம் ஒரு தேவையில்லாத பின் விளைவுகளத்தை கொடுக்கும், நல்ல விஷயத்தை செய்யாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி.
ஸோ மக்களே, அதாவது பணம் சார்ந்த விஷயத்தை பத்தி எப்படியெல்லாம் பணம் சேரணும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான பரிகாரம் மாந்திரிக ரீதியா சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம். வேற ஒரு பதிவுல சந்திப்போம்.